ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தோசைக்காய் பச்சடி. இது வந்து ஆந்திராவில் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. நம்ம வந்து மழைக்காக வந்து காய்கறி எதுவும் கிடையாது, ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு. அதனால் தோசைக்காயும் தக்காளி ரெண்டு வெங்காயம் ரெண்டு இருந்தது, அதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இப்போ தோசைக்காயில் பாதி எடுத்துகிட்ருக்கோம். இந்த பாதியை வந்து நம்ம தோல் சீவி தக்காளி வெங்காயம் போட்டு பச்சை பச்சை மிளகா போட்டு நம்ம பச்சடி பண்ண போகிறோம். இது வந்து சாம்பாருக்கு சைட் டிஷ். தக்காளி வெங்காயம் காலி ஆகிட்டதால க ஃபுல்லாக தண்ணி கடை கிடையாது, மழையில் போக முடியல அப்படின்றதால இருக்கிறத வச்சு நம்ம இன்றைக்கி சமையல் பண்ணுறோம். இது வந்து நான் பாதி தக்காளி வந்து சாம்பாருக்கு போட்டு பாதி வெங்காயம் சாம்பாருக்கு போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா அதே பாதி பாதி ரெண்டுத்துக்கும் பருப்பு தக்காளி வந்து கடைஞ்சிட்டு தாளிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து நான் தோசைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூ புளி கொஞ்சோண்டு நெல்லிக்காய் சைஸு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து ஒரு கத்திரிக்காய் எல்லாமே வீட்டில் இருந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மழை காலத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம சமையல் பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். இது வந்து தோசைக்காய் பச்சடி ஆந்திராவில் தான் ரொம்ப ஸ்பெஷல். அவங்க வந்து ஃபுல்லாகவே பச்சை மிளகா போட்டு பண்ணுவாங்க. நமக்கு பச்சை மிளகா செட் ஆகாது, அதனால் வரமிளகா போட்டு பண்ண போகிறோம். நம்ம இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கலாம். சாம்பார் வந்து ஆல்ரெடி பருப்பு தக்காளி கடைஞ்சிட்டு வேக வச்சு கடைஞ்சிட்டு அதை தாளித்து வச்சுருக்கேன். இது வந்து சைட் டிஷ். இதுக்கு வந்து நீங்கள் சாதம் சூடாக போட்டு கொஞ்சமாக பச்சடி போட்டு நெய் விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாம்பார் பாருங்கள், ஒன்றும் கிடையாது, வெறும் பருப்பு பெருங்காயம் போட்டு தக்காளி ஒரு பாதி தக்காளி போட்டேன், பாதி பச்சை மிளகா போட்டேன். வேக வச்சு கடைஞ்சிட்டு வரமிளகா கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு க தாளித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் அதில் போடல நான். ஏன்னா எதுவும் வாங்க முடியல, நல்ல மழையாக இருந்ததுனால எதையும் வாங்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இருக்கிறத வச்சு பண்ணலாம். அதே கரண்ட்டு இருக்கிறதுனால டக்குன்னு அதை பண்ணிடலான்னு, கரண்ட்டு போயிட போகுதுன்னு ஒரு பயம், அது ஒரு பக்கம் இருந்தது. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாம். அவங்க வந்து இதெல்லாம் போட மாட்டாங்க, ஆந்திராவில் வந்து இதெல்லாம் போட மாட்டாங்க. வெறும் காய் தான், தோசைக்காய், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவங்க வந்து வெறும் வெறும் தோசைக்காய், அப்புறம் வந்து வெண்டைக்காய் போடுவாங்க, கத்திரிக்காய் போடுவாங்க, புளி பூ தக்காளி போடுவாங்க, பச்சை மிளகா போடுவாங்க. மெயினாக அவங்களுக்கு அதுதான் நிறைய இருக்கும். ஏன்னா அவங்க நல்லா காரமாக சாப்பிடக்கூடியவங்க இல்லையா, அதனால் அவங்க நல்லா நிறைய பச்சை மிளகா போடுவாங்க. அவங்க வெறும் பச்சை மிளகா மட்டுமே போட்டு பச்சடி பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து நாலு வரமிளகா, நாலு பல் பூண்டு, பூண்டை வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தான் போட்டிருக்கேன்.
இது நல்லா வதங்கினதும் அடுத்தடுத்து எல்லாத்தையும் போட்டு வதக்கி ஆற விட்டு அரைக்க போகிறோம் நம்ம. இது வந்து அவங்க உரலில் இடிப்பாங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. நம்ம வந்து உரல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. உரல்ல வந்து அந்த உலக்க மாதிரி வச்சு அவங்க இடிப்பாங்க. அது வந்து கொஞ்சம் தொக்கு தொக்காக வரும். அது சாப்பாட்டுக்கு அவங்க நிறைய நெய் விட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து அவங்க களி செய்கிறோம் இல்லையா, கம்மங்க கேழ்வரகு களி, அதுக்கு வச்சும் சாப்பிடுவாங்க. அது வந்து இன்னும் நல்லா களிக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பாட்டுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். அது நல்லா செக செவந்து வந்துடுச்சு. நம்ம அடுத்தது தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் போட்டுக்குவோம். ஒரு பாதி பச்சை மிளகாய் எடுத்து வச்சேன்னு சொன்னாலே அந்த பாதி பச்சை மிளகா, பாதி வந்து சாம்பாருக்கு போட்டாச்சு. வெங்காயம் வந்து பாதி வெங்காயம், தக்காளி பாதி தக்காளி. இப்போ இதெல்லாம் வதங்கினதும் நம்ம காய் போட்டு வதக்கிக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுட்டேன். நான் கரண்ட்டு போயிட போகுது, ஏன்னா ஃபுல்லாக ம மழை ஊற்றினே இருக்குது, தண்ணி அங்கங்கே நிற்கிது, கரண்ட் வேறு போய் போய் வந்துன்னு இருக்குது. அப்புறம் சுத்தமாக போயிடுச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது இருட்டில்ன்றதுனால தான் டக்கு டக்குன்னு வேலை முடிக்கலான்னு அவசர அவசரமாக பண்ணுறதா இருந்தது. கொஞ்சம் நம்ம தோசைக்காய் போட்டுக்கலாம். தோசைக்காய் போட்டு அதை அதுவும் கத்திரிக்காயும் கூட போட்டு வதக்கிக்கோங்க. அது ஒரு வதக்கு வதக்குன்னு கத்திரிக்காயும் போட்டுக்குவோம். அவங்க வந்து இது கூட வெண்டைக்காய் போடுவாங்க. அப்புறம் வந்து நிறைய வெண்டைக்காய், கத்திரிக்காய், தோசைக்காய் அது மூணு இருக்கும். வெண்டைக்காய் நிறைய போடுவாங்க அவங்க. அது கொஞ்சம் குழ குழப்பாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கோவக்காய் போடுவாங்க. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவங்க பண்ணுறது டேஸ்ட்டு. அது இடிக்கிறதுனால நம்ம மிக்சியில் போடுறோம், ஆனால் அவங்க இடித்து அதை எடுத்துகிட்டு வந்து உருட்டி வச்சு நல்லெண்ணெய் அது தலை மேலே கொட்டி சாதம் சாதம் சூடாக போட்டு பிசைவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க வந்து அந்த பால் தயிரெல்லாம் அவங்களுக்கு வீட்டுக்கே வரும். பசும்பால், அந்த ப பசு நெய், அந்த நெய்யும் நல்லா வாசமாக இருக்கும். நெய் விட்டாலும் நல்லா வாசமாக இருக்கும், நல்லெண்ணெய் விட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம அது வதங்கிடுச்சு, அதிலே உப்பு போட்டோம், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும்.
இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சிக்குவோம். அவ்வளோதான். இது வந்து நமக்கு சைட் டிஷ்ஷு. சாம்பார் போட்டுக்கின்னு பச்சடி வச்சுன்னு சாப்பிடலாம். சாப்பாட்டில் போட்டுன்னு சாப்பிட்லாம். இது வந்து உங்களுக்கு இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஆறணும். ஆறுனதை நம்ம அரைச்சிக்கலாம். ஆறிட்டது நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம உப்பெல்லாம் போட்டு தட்டனால உப்பு போட தேவையில்லை. சாப்பாட்டுக்கு வேணுன்னும் போது சாப்பாட்டில் வேணாலும் உப்பு போட்டு உப்பு சேர்த்து போட்டுக்கலாம். ஏன்னா இது இட்லி தோசைக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லான்போது இட்லி தோசையில் உப்பு போடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக. ரொம்ப மையவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் நார்மலாக. இது வந்து நம்ம மிக்சியிலன்றதுனால நம்ம தொக்கு தொக்காக அரைக்க முடியல. சும்மா ஒரு சுற்று சுற்றுனாலே மசிஞ்சிடுது. ஸோ இது நீங்கள் அவங்க வந்து உரலில் இடிக்கிறதுனால அந்த இடித்து அந்த எடுக்கிறது அந்த இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பவுலில் மாற்றிக்குவோம். அவங்க நல்லா மைய இடிக்க மாட்டாங்க, தொக்கு தொக்காக தான் இடிப்பாங்க. இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தோசைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் அந்த ஆல்ன்ற ப பெல் பட்டனை கிளிக் பண்ணால் அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஆல் அப்படின்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சட்னிக்கு தாளி போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். சும்மா ஒரே ஒரு பாதி பச்சை காஞ்ச மிளகா வர மிளகா போட்டுக்கிறோம். நம்ம பாதி தோசைக்காய் தான் போட்டோம், அதுக்கே வந்து இவ்வளோ ப பச்சடி இருக்குது. உங்களுக்கு நிறைய பேர் வேணும், நிறைய நிறைய பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் முழுசுமே போட்டுக்கலாம். இது வந்து தோசைக்காய் பச்சடிக்கு மட்டும் இல்லை, சாம்பாரும் பண்ணலாம். நம்ம சாம்பார் வந்து நம்ம சொரக்காய் சாம்பார் வைக்கிறோம்ல அந்த மாதிரி தான் இருக்கும்.
கருவேப்பிலை போட்டுக்குவோம். அது ஃப்ரெஷ் கருவேப்பிலை அதிலே போட்டுக்கலாம். நம்ம இதை எடுத்து தாளிச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். நமக்கு வந்து தோசைக்காய் பச்சடி ரெடி, சாம்பாரும் பச்சடியும் ரெடி. குளிருக்கு சுட சுட சூப்பராக சாப்பாட்டில் போட்டுன்னு சாப்பிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேப்பங்கிழங்கு வறுவல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணது ரொம்ப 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 thanks. அது வந்து உங்களுக்கு டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம் டக்குன்னு. இதெல்லாம் வந்து சைட் டிஷ் ரெசிபி சாப்பாட்டுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாம்பாரும் நம்மளோட தோசைக்காய் பச்சடியும். நீங்கள் வெறும் பச்சடி வச்சுன்னு கூட தயிர் வச்சுன்னு கூட சாப்பிட்லாம். பச்சடி போட்டுன்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் தயிரும் ரசமும் போட்டுன்னு சாப்பிட்டுக்கலாம். ரசம் ஆல்ரெடி வச்சுட்டேன், அதனால் சாம்பாரும் பச்சடியும் தான் நம்ம பண்ணது. இப்போ சாம்பார் வீடியோ எடுக்கல, பச்சடி மட்டும் சைட் டிஷ்னால் வீடியோ எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.